அப்ப அந்த நோட்டை த தரம் வாரியாக பிரித்து வைக்க கொள்ள வேண்டும். எல்லாத்தையுமே பிரித்து வைக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு விஷயம் இதுதான். அப்ப மனசுல என்ன நினைச்சுக்கணும், லட்சுமி போயிட்டு எனக்கு பல மடங்கா திரும்பி வா அப்படிங்கிற மாதிரி சங்கல்பத்தோட கொடுக்கணும். யாருக்கு கொடுத்தாலும் பணத்தை கொடுத்து என்னை விட திரும்பி வா. வீட்டுக்கு போன லட்சுமிக்கு தெரிஞ்சிடும், ஓ இவன் க கபடு வேலை பண்ணிட்டா, நம்ம தூமாதி அக்கா இங்க இருக்கிறா, இவளை தாண்டி அப்ப போகவே இல்லை. உலகத்தில் நான் தான் எல்லாத்தையும் பிடிச்சி பழக்கம், நான் வந்து ஒன்றரை வந்து உட்காந்துட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிச்சாமா. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை, நமக்கு நம்பிக்கை.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதிபதம் பதினஞ்சு பாதம் போற்றி செய்து இந்த rajanilai tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த உயர்திரு ராஜசேகரன் ஐயாவிற்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் சொல்றோம். அது பரிகாரம்னு என்னன்னா பணம் அப்படிங்கிற விஷயத்துக்காக சொல்றோம். பணம் அப்படிங்கிறது என்ன, பணம் எப்படி வரும், பணம் வர்றதுக்காக என்ன செஞ்சா வரும், இது தாந்திரிக பரிகாரங்கள் தான் நம்ம கொடுக்கறதெல்லாம் வந்து வேற ஆராய்ச்சி எல்லாம் கிடையாது, தாந்திரிக பரிகாரங்கள். சரிங்களா? தாந்திரிக பரிகாரம் மட்டும் வேற ஒரு பரிகாரம் மட்டும், ரெண்டு விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். சரிங்களா? இப்ப இந்த அன்றாட வந்து இப்ப இந்த இந்த காலகட்டத்துல பணம் இல்லாம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நத்திங். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணம் வேணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. எது வாங்கினாலும் பணம் வேணும். துணி, ஆடை, ஆபரணங்கள் இதெல்லாம் எது வாங்கினாலும் வந்து மணி. அப்ப மணி இல்லாமல் எதுவுமே நடக்கவே நடக்காதுங்கிறது நம்மளுக்கு கண் கூட தெரியும். இப்ப ஜோதிட அடிப்படையில் பார்க்குறது பணம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இப்படி எல்லாம் சொல்றாங்க. பணபரஸ்தானம்னு சொல்லி போட்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ஸ்தானங்கள் எல்லாம் சொல்றாங்க. இது ஜோதிட அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயங்கள். இன்னும் வந்து ஜோதிட விற்பனர்கள், ஜோதிட சம்பந்தமான விஷயம் தெரிஞ்சவர்கள், ஜோதிட சூட்சம ஞானிகள் எல்லாருமே வந்து ஜோதிட அடிப்படையில் எப்பொழுது ஒருத்தருக்கு பணம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடியவர், ஷேர் மார்க்கெட்டை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நிபுணர், அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் தனக்கு தெரிந்த துறையில வந்து ஈடுபடக்கூடிய அமைப்புல வந்து சொல்லக்கூடிய வழிகளை கொடுக்குறாங்க. நம்மெல்லாம் வந்து அவ்வளவு ஷேர் மார்க்கெட்டில் போறாங்க அப்படின்னா எத்தனை பேருக்கு அதில் விருப்பம் இருக்குன்னு தெரியாது. மற்ற விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அது என்ன விருப்பம் இருக்குன்னு தெரியாது. இது எளிமையா நம்ம வந்து பணம் வரக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் அடிப்படையில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வளவுதான். ரெண்டு மூணு சின்ன குறிப்பு மட்டும்தான் இருக்கும். இந்த குறிப்பை மட்டும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது முதல் குறிப்பு, ரூபா நோட்டை மடக்கி வைக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ரூபா நோட்டை எப்படி அந்த கடை புதுசாக எப்படி பிரிண்ட் அடிச்சு வந்து நிற்கிதோ இந்த ரூபா நோட்டை அப்படியே வச்சுக்கணும், அப்படியே வச்சுக்கணும், மடக்கக்கூடாது. இப்போ நீங்கள் நிறைய இன்னைக்கு பணம் சம்பாரிச்சிருக்கிறோம் அப்படின்னா பாக்கெட்டில் பணத்தை வைக்கக்கூடாது, பாக்கெட்டில் பணத்தை வைக்கக்கூடாது. டேபிளில் ரெடி பண்ணி ஒரு பீரோன்னா பீரோவில் இரும்பு மேலே பணத்தை வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே ஒரு சிவப்பு கலர் பட்டு துணி வச்சு உங்ககிட்ட இன்னைக்கு நிறைய நிறைய நம்ம ஒரு சம்பாரிச்சு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கிறோம். அதில் ஐநூறுரூவா நோட்டு வந்திருக்கு, இரநூறுவா நோட்டு வந்திருக்கும், பத்து ரூபா நோட்டு வந்திருக்கும், இருபது ரூபா நோட்டு வந்து எவ்வளோ ஒரு ஐநூறு ஆயிரம் ஒரு பேச சின்ன உதாரணத்துக்காக. அப்போ அந்த நோட்டை த தரம் வாரியாக பிரித்து வைக்க கொள்ள வேண்டும். எல்லாத்தையுமே பிரித்து வைக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு விஷயம் இதுதான். அப்போ பணம் அப்பத்தான் லட்சுமியை மதிக்கும் பொழுதுதான் லட்சுமி. அப்போ என்ன பண்ணணும், யாருக்கிட்ட வாங்கினாலும் கை விட்டு கை நீட்டி கொண்டாங்க. அப்போ நீங்கள் மதிக்கும் போது அந்த தெய்வம் நம்மளை தேடி வரும். அப்போ பணத்தை மதிக்க தெரியணும். அது யாருக்கிட்ட வந்தாலும் ரெண்டு கையில் கொடுங்க, ரெண்டு கையில் வாங்குங்க, கொடுங்க வாங்குங்க. இதுதான் ஒரு விஷயம், சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயம். பணத்தை ரொம்ப மதிப்பு மரியாதையாக கையாளணும். அதுதான். அது இல்லாமல் பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. பணம் தான் வந்து ஒரு எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் ஆசைப்பட்டது யாவும் நிறைவேற நம்மளுக்கு தேவை பணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்தாச்சு. அப்ப முதல்ல இருக்கிற பணத்தை சரியா பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நோட்டை வந்து முடிச்சு வைக்கணும். அதே மாதிரி என்னன்னா அந்த நோட்டை யாராலும் கொடுக்குறோம் அப்படின்னா கவர்ல போட்டு கொடுக்கணும். மாசம் மாசம் வேலை பார்க்குறாங்க, சம்பளம் கொடுக்கணும்னா கவரில் போட்டு கொடுக்க வேண்டும். கவரில் போட்டு ஒரு வெள்ளை கவரில் போட்டு நம்மளோட கம்பெனி முத்திரையும் கூட கொடுக்கலாம். சீனிவாசன் என்டர்பிரைஸ்னு போட்டுதான் சீனிவாசன் என்டர்பிரைஸ் முதலாளி ப்ரொப்ரேட்டர்னு போட்டு ப்ரொப்ரேட்டர் சீனிவாசன் அப்படின்னு போட்டு அதை போட்டு கவரில் போட்டு எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம். பேப்பரில் மடித்து அந்த கவரில் மடித்து வெள்ளை கவரில் கொடுக்கலாம். Should be பண்ணணும். அப்போ பணத்தை கொடுக்குறதுன்னு தெரிஞ்சாச்சு. அடுத்த விஷயம் என்னன்னா, சரி பணம் நம்ம எல்லாமே புழங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒருத்தர் பணம் கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, அந்த ரூபா நோட்டில் என்ன பண்ணணும்னா, அந்த ரூபா நோட்டில் அதுல காந்தி படம் போட்டிருக்கு இல்லைங்களா, காந்தியுடைய தலையை கிட்ட பிடிச்சி ஒரு நோட் கொடுக்குறோம், ஒரு ரெண்டு நோட் கொடுக்குறோம், சிம்பிளாக தான் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த ஒரு நோட்டு ரெண்டு நோட்டு அவரோட தலையை பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும். அப்போ மனசுல என்ன நினச்சிக்கணும், லட்சுமி போயிட்டு எனக்கு பல மடங்கா திரும்பி வா அப்படிங்கிற மாதிரி சங்கல்பத்தோட கொடுக்கணும். யாருக்கு கொடுத்தாலும் பணத்தை கொடுத்து என்னை விட திரும்பி வா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ இதுக்கு இதுக்கு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. பணம்ங்கிற விஷயத்தை நீங்க மதிக்க மதிக்கும் போது தான் அந்த லட்சுமி நம்ம கிட்ட இருப்பா, மதிக்கும் போது தான் லட்சுமி இருப்பா. அப்ப அதுக்கு கணக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு மூன்று நிமிஷத்துல ஒரு சின்ன கதை. மூணு மொத்தம் ப்ரோக்ராமே ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஓடுது இந்த நிகழ்ச்சி. இதுல மூணு நிமிஷம் ஒரு குட்டி கதை.
ஒரு பெரிய ஆள், பெரிய ஆள் அல்ல, ஒரு சாதாரணமானவன், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு சாமியார்கிட்ட போறான், நான் பணக்காரன். அவன் என்ன பண்றான், சாமியார்கிட்ட போறான். அவர் என்ன பண்ண, இவன் என்னடா சாமி கும்பிட போறான்னு சொல்லி போட்டு அவனுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறாரு. என்னன்னு கொடுக்குறாரு? தூமாவதியே வா, தூமாவதியே வா, தூமாவதியா. லட்சுமியோட அக்கா அது, அது வர்ற இடம் விளங்காது. அது என்ன கூப்பிடுறாரு, தூமாவதியே வா தூமாவதியான்னு விடிய விடிய ஜெபம் பண்றான். பார்த்தா ஒரு நாள் வந்து தூரத்துல, டேய் என்ன எதுக்குடா கும்பிடுற அப்படின்னு, எனக்கு நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு கேட்டி, டே பைத்தியம், நான் இருக்கிற இடம் காணாம போயிருண்டா அப்படிங்கிறப்பல. அப்புறம் சரின்னு சொல்லிப்பட்டு அடுத்த நாள் என்ன பண்றா, விடாம கூப்பிடுறான். மறுபடியும் ஒரு நாள் வந்துருது, என்னடா தொல்லை பண்ற நீ, நான் பணக்காரன், நான் வந்த இடம் காணாம போயிருந்தேன். அவன் வேற வழியே இல்லை, வா வா வான்னு கூப்பிட்டே இருக்கான். அப்ப அதே மாதிரி அடுத்த நாள் வந்தது என்ன சொல்லுதாமா, சரி உனக்கு நான் ஏதோ ஹெல்ப் பண்ண வந்துட்டேன், இந்த இந்த தை மாசம் ஒன்னாம் தேதி வீட்டுக்கு மகாலட்சுமி வருவா. அந்த மகாலட்சுமி வரும்போது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு முன்னால அந்த கதவுக்கு நேரம் என்ன பண்ண ஒரு பலகையை போட்டு குழி தோண்டி மேல பலகையை போட்டு வச்சிரு, கரெக்டா ஒன்னாம் தேதி வீட்டுக்கு லட்சுமி வருவா. அந்த சமயத்துல என்ன பண்ண, அது போனதையும் நான் சொல்றேன், வீட்டுக்குள்ள போனதையும் சொல்றேன், பலகையை போட்டு மூடி நான் உள்ள படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப இவன் என்ன பண்ணா, அதே மாதிரி சொன்ன செஞ்சுட்டான். வீட்டுக்கு போன லட்சுமிக்கு தெரிஞ்சிடும், ஓ இவன் க கபடு வேலை பண்ணிட்டான், நம்ம தூமாதி அக்கா இங்க இருக்கிறா, இவனை தாண்டி அப்ப போகவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணா, அது மாதிரி குறிப்பிட்ட காலத்துல அவனுக்கு கல்யாணம் ஆச்சு, எல்லாம் ஆச்சு, ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு பொட்டை குழந்தை, பெண் குழந்தை. இந்த குழந்தை பெருசு பெருசாயிடுது. அப்புறம் என்ன பண்றான், அவன் என்ன பண்ணணும், கல்யாணம் பண்ணணும் அல்லவா. ஊரே கூட பயங்கரமா மேடை, ரோடு ரோடு விளக்குன்னா ஏறக்குறைய இப்படி ஒரு பத்து கிலோமீட்டர் அப்படி பூரா திருவிழா நடக்குது. ஒரு ஊர் வந்து திருவிழா மாதிரி எல்லாம் நடக்குது. எல்லாம் கல்யாணம் கச்சேரி நடந்து கல்யாணம் அழகா பண்ணிட்டான். இதோட கதை முடிச்சுக்குவோம். அப்ப என்ன பண்ணா, கடைசி முடிஞ்சு அந்த பொண்ணை அனுப்பிச்சு வைக்கணும்ல. இத்தனை நாள் இல்லாத புத்தி வருது. ஏடா நம்ம பிள்ளைய வீட்டுக்கு அனுப்பும்போது தூமாவதி தாண்டியே போக சொல்றது அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணா, இந்த பலகை தூக்குனா டமான்னு தூமாவதி ஓடிச்சு. அந்த பிள்ளையோட சேர்ந்து லட்சுமி போயிடுது. முடிஞ்சு போச்சு, சாப்டர் முடிஞ்சு போச்சு. அப்புறம் பார்த்தா அது வந்து குறிப்பிட்ட காலம் எவ்வளவு பெரிய ஆளானோம்னா அவன் கடைசியில வந்து ஜீரோ கண்டிஷனுக்கு வந்துட்டான். இப்போ அங்கே போயிட்டா எல்லாம் போயிடுச்சு, நடு ரோட்டுக்கு எல்லாம் போயிடுது. அப்புறம் மறுபடியும் என்ன பண்றான், என்னடா காணாம போச்சு, மறுபடியும் தூமாதி தூமாதி வேணும்னு சொல்லிச்சாமா. கூப்பிட்டுங்காட்டி என்ன பண்ணிச்சாமா, அது ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நின்று தான் பக்கத்தில் நின்று, டேய் உலகத்தில் நான் தான் எல்லாத்தையும் பிடிச்சி பழக்கம், நான் வந்து ஒன்றரை வந்து உட்காந்துட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிச்சாமா. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை, நமக்கு நம்பிக்கை, அது வந்தால் பணம் வரும். நீ எப்போ நீங்க நம்புகிறீர்களோ பணம் வரும். ஒரு விஷயம் இதை வந்து நம்மளுக்கு பண்ணக்கூடிய மனசுல பண்ணக்கூடிய ஜெபமெல்லாம் மூணு மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் நம்மளுக்கு வலது மூளை வந்து சப்கான்சியஸ் மூளை. இதுக்கு நிறைய தெரப்பிகள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆல்பா தியானம்ங்கிறது வலது மூளை இயக்கணும். இல்லை இந்த கையை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருந்தாலும் வலது மூளை வேலை, வலது மூளை வேலை செய்யும். இடது கையை நாமி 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 மூடிட்டு இருந்தோம்னா வலது மூளை வேலை செய்யும். இதுக்கு பயிற்சி கொடுக்குற விற்பனர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆல்பா இந்த தியானம் பண்ணக்கூடிய முறைகள், அதே மாதிரி இந்த மூளை இயக்கிறது, வலது மூளை இயக்கிறது, அதில் இருக்கிற பதிவை வெளியெடுக்கிறது. ஆல்ரெடி நம்மளுக்கு கஷ்டம் கஷ்டம்ங்கிற பதிவை வந்து வலது மூளையில் உண்டான பதிவை வந்து வெளியெடுக்கிறது, எடுத்து போட்டு புதுசாக நம்மளுக்கு கோடி ரூபாய் வேணும், கோடி புதுசாக பதிவை போடுறது, இதெல்லாம் நிறைய விற்பனர்கள் சமயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று பார்த்து பழகிட்டுக்கலாம். அப்போ நமக்கு என்னன்னா மூளையில பதிவு கொடுக்கணும். கோடி ரூபாய் வேணும், கோடி ரூபாய் வேணும், தினந்தோறும் கோடி ரூபாய் வேணும், ஜெபம் பண்ணணும். மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உட்காந்துக்கலாம். பணத்தை பற்றி சிந்திக்கும் போது எப்படி நம்ம சினிமா படம் பார்க்கணும் ஓடுறோமா சந்தோஷமா, அதே மாதிரி தியானம் பண்ணுறது சந்தோஷமா ஓடி போய் உட்காந்து தியானம் பண்ணி பாருங்க. இது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது. பணம்ங்கிறதுக்காக நம்ம சொன்ன விஷயம் ஒன்று, இந்த பயிற்சியானது பணத்தை வந்து மதிக்கிறது, பணத்தை கொடுக்கறது, பணத்தை வாங்குறது, பணத்தை மதிக்கிறது. இந்த குபேரன் கதையெல்லாம் தூமாதி கதையெல்லாம் இதுதான். எப்போ நம்ம முழு நம்பிக்கையோட நம்ம இதை செய்யறோமோ அந்த பணம் நம்மளை தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு மூலிகை மட்டும் சொல்லிடுறேன். மூலிகை வந்து என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாகை மரத்து புல்லுருவின்னு ஒன்று இருக்குது. வாகை மரம்னு ஒரு மரம் இருக்குது. எல்லா கிராமத்தில் இருக்கும். அதுக்கு யாருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அந்த வாகை மரத்து புல்லுருவை முறைப்படி பூஜை செய்து எடுத்து கொண்டு வந்து அந்த புல்லுருவி கொஞ்சம் சின்னதை கொண்டு வந்தால் போதுமானது. கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம், அல்லது குளிசம் போல ஏதாவது செஞ்சுக்கலாம். செஞ்சு தாயத்தில் வச்சுட்டா பணப்பிரச்சனை என்னைக்கும் வரவே வராது. பணம் வந்து கொண்டே இருக்கும். அதாவது நீங்க எண்ணம் போல் வாழ்வுங்கிறத விஷயம். இதுல எண்ணம் போல் தான் வாழ்வு. நீங்க எவ்வளோ எவ்வளோ நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வாழ்வு கிடைக்கும். நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினைக்கும் போது அதோட நின்றுக்கும். என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்ல வரைக்கும் எல்லாமே போயிடும். அதாவது ததாஸ்துங்கிற ரகசியம் அதுதான். ஸோ வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அழகான பரிகாரத்தை சொல்லியிருக்கோம். இது பணம் வர்றதுக்கான விஷயம். இது வந்து மிக்சிங்காக எல்லாத்தையும் மிக்சிங் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து பயன்படுத்துறவங்க பயன்படுத்தி பாருங்க. நம்மளுக்கு பாசிட்டிவாக பேஸ் பண்ணி எவ்வளோ பணம் இருந்தாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பணம் இல்லைன்னு இல்லை, இல்லைன்னு யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் இருக்கணும். நம்ம வந்து அதுக்கு இப்போ அதுக்கு அதுக்கு அதாவது அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தையை சொல்லி பழகிக்கணும். அதுக்கு சப்ஸ்டியூட் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, கொடுங்க. எல்லாரும் வந்து இந்த இந்த கை இது பா பார்த்துட்டு இருக்கிறவங்க கேட்டுக்கு எல்லாம் வந்து தங்களுடைய பணத்தேவை பூர்த்தி செய்து கொண்டு சந்தோஷமான வாழ நான் வணங்கக்கூடிய வாராகியனுடைய பாதத்தை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.